السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصيام جنة. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆரியூர் தலைவர் நலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் ஒரு ஏழு எட்டு நாள்களிலே நாம் ரமலானை இன்ஷா அல்லாஹ் அடைய இருக்கிறோம். ஆகையால் அந்த ரமலானை அடைந்து அந்த ரமலானிலே அமல் செய்வதற்குரிய வாய்ப்புகளை நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய சஹாபாக்கள் எல்லாம் ஆறு மாதத்திற்கு முன்பாகவே எனக்கு ரமலான் கிடைக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கிறார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு அற்புதமான ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த துவாவை நாம் இரண்டு மாதமாக ஓதிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலேயும் ஷாபானிலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கச் செய்து ரமலானை அடைய செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக என்று. ஆக அல்லாஹ்விடத்திலே நாம் தொடர்ந்து துவா செய்து கொண்டிருக்கிறோம். பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ரமலானை அடையக்கூடிய மாபெரும் பாக்கியத்தையும், அந்த ரமலானிலே நின்று வணங்கக்கூடிய, அந்த ரமலானிலே நோன்புகள் நிறைவாக வைக்கக்கூடிய, அந்த ரமலானிலே நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள்வானாக. அன்புமிக்கவர்களே, நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். அல்லாஹ் தஆலா எப்படி தொழுகையை ஒரு ஃபர்லாக கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறானோ அதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த நோன்பையும் கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறார். ரமலானுடைய நோன்புக்கு முன்பாக ஆஷூரா நோன்பு கடமையாக இருந்தது. பிறகு ஆஷூரா நோன்பு சுன்னத்தாக ஆக்கப்பட்டது. அதற்கு பிறகு ரமலானுடைய நோன்பு ஃபர்லாக ஆக்கப்பட்டது. அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறார், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நோன்பு உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஃபர்லாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த நோன்பு என்பது இந்த சமுதாயத்திற்கு மட்டும் வழங்கப்பட்ட ஒன்றல்ல. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தினருக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று உங்களின் மீதும் இந்த நோன்பு விதிக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஃபர்லாக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த நோன்பை நீங்கள் கண்டிப்பாக நோருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இதனால் என்ன கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லும் போது லஅல்லக்கும் தத்தகூன், நோன்பு வைப்பதின் மூலமாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? அல்லாஹ் சொல்லுகிறான், இரையச்சம் உங்களுக்கு அதிகமாகும், அல்லாஹுடைய பயம் உங்களுடைய உள்ளத்திலே ஏற்படும், அல்லாஹுடைய அச்சம் உங்களுடைய உள்ளத்திலே அதிகமாகும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நோன்பு வைப்பதனுடைய பலனை குறித்து சொல்லுகிறார். நாம் எல்லாம் ஏதாவது ஒன்றை செய்தோம் என்று சொன்னால் அதற்கு ஒரு பலனை எதிர்பார்ப்போம். ஒருவருக்கு ஒரு உதவி செய்கிறோம் அல்லது ஏதாவது ஒன்றை செய்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு பிரதிபலன் என்ன, இதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதாக நாம் செய்வோம். அதை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான், நோன்பு வைப்பதின் மூலமாக உங்களுடைய ஈமான் பிரகாசமாகும், உங்களுடைய தக்குவா இன்னும் அதிகமாகும், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக இருக்கலாம் என்பதாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்புமிக்கவர்களே, இந்த பதினோரு மாத காலங்களிலே நம்முடைய ஈமானிலே குறை ஏற்பட்டிருக்கலாம், நம்முடைய இரையச்சத்திலே குறை ஏற்பட்டிருக்கலாம், நாம் தொழுகையிலே சரிவரா தொழாமல் இருந்திருக்கலாம். இது மாதிரியான இந்த காலகட்டங்களை தாண்டி இந்த ரமலானை அடையும் போது, இந்த ரமலானில் நோன்பு வைக்கும் போது, அல்லாஹை பயந்து அல்லாஹுக்காக வேண்டி இந்த நோன்பு வைக்கும் போது அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளத்துல ஒரு விதமான ஒரு இரையச்சத்தை ஏற்படுத்துகிறார், ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார். நீங்க வேணா பாருங்க, நம்மள்ட்டே பேசக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது, ரமலானுடைய மாதம் எந்த தப்பும் செய்யக்கூடாது, ரமலானுடைய மாதம் வேறு விதமான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, அது பெரிய பாவம் ஆயிடும் என்று பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மாதத்திற்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், ஒரு கண்ணியத்தை கொடுக்கிறான். அந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், ஒரு விதமான பயத்தையும் ஒரு விதமான அச்சத்தையும் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், ஏற்படுத்துகிறான். அதனால அந்த மாதத்தில் நம்ம அதிகமாக நோன்பு வைக்கும் போது அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈமானையும் நம்முடைய இறையச்சத்தையும் அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான் என்பதாக முதன் முதலாக இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஏ அன்புமிக்கவர்களே, ஒன்று ஈமானுடைய பலம் இந்த நோன்பு வைப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படும். இரண்டாவது, ஆய்வாளர்கள் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், நோன்பு வைப்பதன் மூலமாக மனிதனுடைய உடலுக்கு நிறைய நல்லது ஏற்படுகிறது. பொதுவாக ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா என்ன செய்யலாம்னு சொன்னா, நீங்க வயிறை கொஞ்சம் காயப்படுங்க சரியாயிடும்னு சொல்றாங்க. இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். தேவையில்லாத குப்பைகளை, தேவையில்லாத உணவுகளை நாம் என்ன செய்யும் போது, அடிக்கடி எடுக்கும்போது, அதிகமாக எடுக்கும்போது, இன்னும் மேலே மேலே எடுக்கும்போது தான் என்ன செய்யும்னு சொன்னால் அதிகமான உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். ஆகையால் நீங்கள் கொஞ்சம் காயப்படுங்க சரியாயிடும் என்பதாக சொல்லுகிறார்கள் பாருங்க. அது மாதிரியாக அல்லாஹ் தஆலா இந்த நோன்புக்கு நிறைய பலன்களை வைத்திருக்கிறான். எத்தனையோ நபர்கள் பல ரீதியில உடல்நிலை சரியில்லாதவர்கள் கூட நோன்பு வைப்பதின் மூலமாக அந்த உடல்நிலை எல்லாம் சரியானவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். ரொம்ப சுகருங்க, நோன்பு வைக்க முடியாதுங்க என்று சொன்னவர்கள் எல்லாம் அந்த நோன்பின் மூலமாக எந்த விதமான மாற்றத்தையும் எந்த விதமான தாக்கத்தையும் அவர்களுடைய உள்ள அவருடைய உடல்ல ஏற்படாத உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் நாம் ரமலானுடைய காலங்களில் நோன்பு வைப்பது நமக்கு ஆரோக்கியம் என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு வச்சுட்டு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ என்றெல்லாம் கிடையாது. அறிவியல் ஆய்வுகள் சொல்கிறது, நீங்க நோன்பு வைப்பதன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யுது, அல்லாஹ் உங்களுடைய உடல்ல வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். அதன் மூலமாக உங்களுடைய ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் அல்லாஹ் தஆலா தருகிறான் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு பக்கம் ஈமானுடைய அச்சத்தை அல்லாஹ் தஆலா அதிகமாக்குகிறான். இரண்டாவது, அல்லாஹ் தஆலா உடல் ரீதியாக நமக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இந்த உலகத்தில் அந்த உடல் பலத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறான். ஆகையால் நமக்கு இறையச்சத்தை தரக்கூடிய நம்மினுடைய நம்மின் மீது கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நோன்பை ரமலானுடைய காலங்களில் கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நோன்பு வைக்க வேண்டும். ஏன்னா நோன்பினுடைய சிறப்பை குறித்து நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். ரமலானுடைய நோன்பு என்பது வருடத்திற்கு வர ஒரு தடவை வரக்கூடிய நோன்பு. அந்த நோன்பு கிடைக்கப்பெறுவது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். மற்ற மாதங்களில் வணங்கக்கூடிய அமல்களை விட இந்த மாதத்தில் எழுபது மடங்கு நன்மை அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அமலுக்கும் தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நோன்பு வைப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவத்திற்கு தடையாக அந்த நோன்பை வைத்திருக்கிறான். அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு உங்களுக்கு என்ன செய்கிறது, ஒரு கேடயமாக இருக்கிறது, பாவத்திலிருந்து உங்களை பாதுகாக்கிறது. அதான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரமலானுடைய காலத்துல போய் நம்ம தவறு செய்யறதா, அல்லது நோன்பு வச்சுக்கிட்டு இந்த தவறு செய்யறதா, இந்த மாதத்துல இந்த தவறை செய்யறதா, இந்த மாதத்துல எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா. அது மாதிரி நோன்பு என்பது ஒரு மனிதனை பாவத்திலிருந்து பாதுகாக்கிறது. இப்போ நோன்பு என்பது பல விஷயங்களுக்கு ஒரு மனிதனுக்கு என்ன செய்கிறது, உதவியாக இருக்கு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு தடவை இப்படி மிம்பர்ல ஏறும்போது மூணு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சப்தமாக ஆமீன் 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 என்பதாக சொன்னார்கள். நாமெல்லாம் பிரபல்யமாக கேட்ட ஹதீஸ் தான்.
முதல் படியில ஏறும்போது அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், யார் இரு தாய் தந்தைகள் ஒருவரையோ அல்லது இருவரையோ பெற்று அவர்கள் கவனிக்கவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக துவா செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் என்பதாக சத்தமாக சொல்கிறார்கள். இரண்டாவது படியில ஏறும்போது யார் ரசூலுல்லாஹி மீது ஸலவாத் சொல்லப்பட்டும் அதற்கு பதில் சொல்லவில்லையோ அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக துவா செய்கிறார்கள். ரசூலுல்லாஹிக்கு ஆமீன் சொல்கிறார்கள். மூன்றாவது படியில ஏறும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறார்கள். என்னவென்று சொன்னால், யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அந்த ரமலானுடைய மாதத்தை அவர் கண்ணியப்படுத்தவில்லையோ, அதாவது அந்த மாதத்திலே நோன்பு வைக்கவில்லையோ, அந்த மாதத்திலே தன்னை அவர் சரியான முறையில் நட நடத்தி கொள்ளவில்லையோ அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஆமீன் என்பதாக சொல்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்கும்போது இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கமாக தருகிறார்கள். இதற்காக வேண்டித்தான் நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக. ஆகையால் ரமலானுடைய மாதத்துல வந்து நமக்கு அமல்கள் செய்யும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. நாம் அமல்களை விடும்போது ரசூலுல்லாஹுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அல்லாஹுடைய சாபமும் என்ன செய்கிறது, நம்ம மீது ஏற்படுகிறது. அதனால வந்து ரொம்ப அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். ரமலானுடைய மாதத்துல நம்ம கண்டிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று சொன்ன அந்த நோன்பு என்பது மற்ற அமல்கள் மாதிரி கிடையாது. மற்ற அமல்கள் இப்போ நீங்கள் தொழுகை எடுத்துக்கோங்க, ஜக்காத்தை கூட எடுத்துக்கோங்க, ஹஜ்ஜை எடுத்துக்கோங்க, இந்த அமல்கள்லாம் வெளிப்படையாக தெரியும். தொழுகை வந்து நம்ம பள்ளிவாசல் அஞ்சு அஞ்சு வக்து வந்து தொழுகிறோம். இவர் தொழுகிறாரா தொழுகலையா, ஃபஜ்ருக்கு வந்தாரா அல்லது இஷாவுக்கு வராரா, இதெல்லாம் வந்து பார்த்த உடனே தெரிஞ்சிடும். ஜக்காத்து கூட சம்டைம் சில நேரங்களில் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா தெரிஞ்சு கொடுக்குறோம், தெரியாம கொடுக்குறோம், அது கூட சில நேரங்களில் தெரிஞ்சிடும். ஹஜ்ஜு அது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் செய்யறோம். அதுவும் நம்ம வந்து ஊருக்கே விருந்து போட்டுட்டு தான் என்ன செய்யறோம், ஹஜ்ஜுக்கு பயணம் மேற்கொள்கிறோம். ஆனா நோன்பு என்பது அப்படி கிடையாது. அவனுக்கு அல்லாவுக்கு மத்தியில் உள்ள நேரடியாக டைரக்ட். நான் நோன்பாளின்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளவுதான். நம்ம என்ன அவரு நோன்பு வச்சிருக்கிறாரா இல்லையான்றதை நம்ம பார்க்க முடியுமா? நம்ம வேற பார்க்கலாம். அந்த ரமலானுடைய காலங்களில் நோன்பு கஞ்சி திறப்பு நோன்புக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டி முதல்ல கொற்றால கஞ்சியில வந்து உட்கார்றது அவராக தான் இருப்பார். நோன்பு வச்சிருப்பாரா இல்லையான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்க முடியாது. அதனால வந்து அது அல்லாவுக்கும் அவருக்கும் மத்தியில உள்ள ஒரு தொடர்பு. நம்ம வந்து யாருடைய உள்ளத்தையும் போய் கலந்து பார்க்க முடியாது. நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னா நம்ம அதை ஏற்றுக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். அவர் நோன்பு வச்சிருந்தா அல்லாஹத்தாலா அவருக்கு கூலியை கொடுக்க போறான். நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால் அதற்குரிய தண்டனை அல்லாஹத்தாலா என்ன செய்ய போகிறான், அவருக்கு தரப்போகிறான். அதனால இது டைரக்ட் அல்லாஹ்விற்குரிய ஒரு விஷயமாக இருப்பதால், இந்த அடியானுக்கு மத்தியிலே உள்ள ஒரு விஷயமாக இருப்பதால், இதில் ரொம்ப கவனமாக நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய அமானிதத்திற்கு, நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஈமானுக்கு பொறுப்பானவர்கள். நம்ம நோன்பு வச்சிருக்கிறோமா வைக்கலையா, நம்ம வந்து எப்படி இருக்கிறோன்றது நமக்கு நாம் தான் சாட்சி. அந்த வகையில நாம் ரமலானுடைய காலங்கள்ல யாரை ஏமாற்றினாலும் கூட யாரை ஏமாற்ற முடியாது, நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்த அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. அதை நம்ம முதல்ல கவனத்தில் வச்சுக்கிட்டு ரமலானுடைய காலங்களில் கண்டிப்பாக நாம் நோன்பு நோக்க வேண்டும். இப்படி நோன்பு நோப்பதின் காரணமாகத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக, நோன்பு என்பது எனக்குரியது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வான அஜிசி பிஹி வான உஜிசா பிஹி, நான் அதற்கு கூலி கொடுக்கிறேன், நானே கூலியாக ஆகிவிடுகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எப்படி? நான் அதற்கு கூலி கொடுக்கிறேன், சில நேரங்கள் நானே அதற்கு கூலியாக ஆகிவிடுகிறேன். அப்படி என்றால் அல்லாஹ்வே கிடைச்சிருவான். நோன்பு வைப்பதின் மூலமாக அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வே கிடைத்து விடுவான், நான் அந்த மனிதனுக்கு எல்லாவற்றையும் செய்வேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சொன்னதாக சொல்லுகிறார்கள். அப்பேற்பட்ட அல்லாஹிற்குரிய அல்லாஹ் டைரக்டா அதற்கு நன்மைகளை தரக்கூடிய கூலிகளை தரக்கூடிய ஒன்றுதான் இந்த நோன்பு. எனக்குரியது நான் கூலி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த நோன்பை நாம் கண்டிப்பாக எந்த காலகட்டத்திலையும் எந்த நேரத்திலையும் நாம் தவற விட்டு விடக்கூடாது. கண்டிப்பாக அந்த நோன்பை நாம் வைக்க வேண்டும். நோன்பாளிகளுக்கு தனி ஒரு சிறப்பு இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நாளை மறுமை நாளிலே நோன்பாளிகள் எங்கே என்பதாக அழைக்கப்படும். நோன்பாளிகள் எழுவார்கள், நீங்கள் இந்த சொர்க்கத்துல போய் நுழையுங்க என்பதாக சொல்லப்படும். அவர்கள் மட்டும்தான் அந்த சொர்க்கத்திலே போய் நுழைவார்கள். நோன்பாளிகள் மட்டும்தான் அந்த சொர்க்கத்துக்கு போவாங்க. அந்த சொர்க்கத்துக்கு பேர் என்னங்க? ரையான். ரையான் என்ற ஒரு சொர்க்கம். அது வெறும் நோன்பாளிகளுக்கு மட்டும் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய, தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் அது. அதுல நோன்பாளிகள் மட்டும்தான் இருப்பார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு தனித்தனியா நம்ம இந்த உலகத்துல ஒரு சில பேரை பிரிச்சு வச்சிருக்கிறோம்ல, அது மாதிரி அல்லாஹ் நோன்பாளிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி இடத்த, ஒரு ஏ பிரிவை கொடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, நீங்க இந்த சொர்க்கத்துல இருங்க என்று அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்று சொன்னால் அது நோன்பு தான். அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த உலகத்துல வந்து தன்னை வருத்தி கொண்டு அந்த முப்பது நாட்களும் உண்ணாமலும் குடிக்காமலும் தன்னுடைய மனைவி பக்கத்தில் இருந்தும் அந்த மனைவி பக்கத்திலே செல்லாமலும் அவர் தன்னை கட்டுப்படுத்தி அந்த முப்பது நாட்கள் காலம் முழுக்க இருந்தார் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு ரமலானிலையும். அதை கண்ணியம் செய்வதற்காக வேண்டி, அதை அல்லாஹ் சங்கை செய்வதற்காக வேண்டி நாளை மறுமை நாளில் வந்து அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த மாதிரியான ஒரு சங்கையை கொடுக்கிறான். நோன்பாளிகளுக்கென்று ஒரு தனி சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அன்புமிக்கவர்களே, நோன்பு என்பது நம்முடைய பாவங்களை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கேடயமாக இருக்கிறது. நோன்பு என்பது நாளை மறுமை நாளை நமக்கென்று ஒரு தனி சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கேடயமாக இருக்கிறது. நோன்பு வைப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் தருகிறான், நம்முடைய உள்ளத்தையும் அல்லாஹ் தஆலா பரிசுத்தப்படுத்துகிறான், நமக்கு ஈமானுடைய வளர்ச்சியையும் ஈமானுடைய அந்த ஜஸ்பாவையும் ஈமானுடைய அந்த உத்வேகத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பின் மூலமாக நமக்கு அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துகிறான் என்பதாக நாம் ஹதீஸ்களை பார்க்கிறோம். ஆகவே அன்பு மிக்கவர்களே, ரமலானை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் சில அஸ்மாத்துகளை, சில உறுதிமொழிகளை நம்முடைய உள்ளத்திலே கண்டிப்பாக நாம் எடுக்க வேண்டும். ரமலானுடைய காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது. ரமலானுடைய காலம் இன்னும் ஒரு வாரத்திலே பத்து நாட்களில் நம்மை வந்து அடைய இருக்கிறது. கண்டிப்பாக நானும் நோன்பு நோற்பேன், என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நோன்பு வைக்கச் சொல்வேன், என்னுடைய குடும்பத்தார்கள் நோன்பு வைக்கச் சொல்வேன், என்னுடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நோன்பளிகளாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நீயத் கண்டிப்பாக நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். கண்டிப்பாக நம் அத்தனை பேர்களும் இந்த ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில, ரமலானை வரவேற்கக்கூடிய வகையில, அந்த ரமலானிலே நாம் ரமலானை கண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மாதத்துல நம்ம நோன்பு வைப்பதுதான் அந்த ரமலானை கண்ணியம் செய்வது. அந்த வகையில நான் ரமலானுடைய மாதத்துல கண்டிப்பாக நாம் நோன்பு வைக்க வேண்டும். அந்த நோன்பு வைக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கு நிறைய தருவானாக. அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களில் அதிகமாக குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக இருப்பதால் அந்த குர்ஆனை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய சிறப்புகளை குறித்து அடுத்த ஜும்மாவில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். குர்ஆனை அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலத்துல ஓதுவாங்க. அதிலும் கடைசியாக தன்னுடைய இறுதி மரண தருவாயில் நெருங்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். இரண்டு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைகாட் செய்தார்கள். இரண்டு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனனம் செய்தார்கள் என்றெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களில் அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக மாறிவிடுவார்கள். அதிகமாக சதக்காக்களை செய்வார்கள். அதனாலதான் நம்முடைய மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், ரமலானுடைய காலங்களில் நம்முடைய தான தர்மங்களை செய்கிறார்கள். நம்முடைய ஜக்காத் போன்ற அந்த கடமைகளை எல்லாம் அந்த ரமலானுடைய காலங்களில் ஏன் நிறைவேற்றுகிறார்கள் என்று சொன்னால், அதிலே அல்லாஹ் தஆலா எழுபது மடங்கு நன்மையை தருவதாலும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அந்த ரமலானுடைய காலங்களில் தான தர்மங்களை செய்ததாலும் செய்ய ஊக்குவித்ததாலும் அந்த மாதத்தில் அதிகமாக நம்முடைய மக்கள் என்ன செய்ய வேண்டும், ரமலானுடைய காலங்களில் அதிகமாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அல்லாஹ் தஆலா ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலானிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், ரமலானிலே தாக்கத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு இன்னும் பிற அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், குறிப்பாக இரவு வணக்கம் இருக்கிறது, தராவீஹ் தொழுகை இருக்கிறது, அதையெல்லாம் நின்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.